அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kavina classes. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அசலாம்பிகை அம்மையார் அவங்கள பற்றி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்னென்ன கவர் ஆகுது அப்படிங்கிறத தான் ஒரு குவிக் ரிவிஷனாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அசலாம்பிகை அம்மையார் அவங்களுடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரையும் இதுதான் அவங்களுடைய காலப்பகுதி. அவங்களுடைய பிறப்பு எங்கே இருந்ததுன்னு பார்த்தோன்னா, தெற்கு ஆற்காடு மாவட்டத்தில் திண்டிவனம் தாலுக்காவில் இருக்கிற ரெண்டணை அப்படிங்கிற கிராமத்தில் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அசலாம்பிகை அம்மையார் வந்து பிறக்கிறாங்க. இளமை காலத்திலிருந்தே அவங்களுக்கு வந்து இந்திய தேசிய இயக்கத்தில் வந்து அவங்க பங்கெடுத்துக்கிடணும் அப்படின்றது அவங்களுடைய மனசில் இருந்தது. இளமை காலத்திலேயே அரசியலில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஆசை இருந்ததுனால இந்திய தேசிய இயக்கத்தில் பங்கு கொண்டு அரசியல் கூட்டங்கள்லையுமே அவங்க வந்து பேச தொடங்கினாங்க. இந்திய தேசிய இயக்கத்தில் ஆர்வம் இருந்த மாதிரியே காந்திஜி அவர்களின் மீதும் அதிக மரியாதையும் அன்பும் அவங்க கிட்ட வந்து இருந்தது. அதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினேழு அப்போ காந்திஜி அவர்கள் வந்து கடலூருக்கு வருகை தந்திருப்பாங்க. அப்படி காந்திஜி அவர்கள் கடலூருக்கு வருகை தந்த போது அசலாம்பிகை அம்மையார் அவங்களுடைய அன்பை காந்திஜிக்கு வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற விதமாக தெற்கு ஆற்காடு மாவட்ட மகளிர் கூட்டமைப்பு சார்பில் காந்திஜி அவர்களுக்கு வந்து பாராட்டு விழா மாதிரி நடத்தியிருந்திருப்பாங்க. காந்திஜி வந்து எப்படி அகிம்சை வழியில் போராடுறாங்களோ அதை வலியுறுத்தி என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா, அசலாம்பிகை அம்மையார் வந்து காந்தி புராணம் அப்படின்ற தலைப்பில் பாடல்களை இயற்றி அதுக்கு இசையமைத்தும் வச்சிருந்திருப்பாங்க. இந்த காந்தி புராணம் அப்படிங்கிற அந்த பாடல்களை வந்து அதில் மொத்தமாக எத்தனை பாடல்கள் இருந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்கள் இருந்தது. இதை எழுதி முடிக்கிறதுக்கு அவங்களுக்கு சுமார் முப்பது வருடங்கள் வந்து அவங்க செலவழிக்க வேண்டியதாக இருந்தது. அசலாம்பிகை அம்மையார் அவர்களுடைய எழுபத்தி மூணாவது வயதில் தான் இந்த காந்தி புராணம் அப்படிங்கிற தலைப்பு கொண்ட பாடல்கள் எல்லாமே நிறைவு பெறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இயற்கை எய்திருப்பாங்க. அசலாம்பிகை அம்மையார் அவர்கள் காந்தி புராணம் அப்படிங்கிற பாடல்களை தவிர இன்னும் நிறைய புத்தகங்கள் வந்து எழுதியிருந்திருப்பாங்க. பாடல்கள் வடிவில் தான் அவங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே இருக்கும். அது என்னங்கிறத பார்க்கலாம். ராமலிங்க சுவாமிகள் வரலாற்று பாடல்கள், குழந்தை சுவாமிகள் பதிகம், ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம் போன்ற நூல்கள் எல்லாமே அவங்களுடைய எழுத்துத்திறனுக்கு சமர்ப்பணமாக இருக்கக்கூடிய நூல்கள்.
இப்படி அவங்க அரிய கருத்துக்களை செய்யுள்களாகவும் புத்தகங்களா புத்தகங்களாகவும் அவங்க வெளிப்படுத்தினதன் காரணமாக அசலாம்பிகை அம்மையார் அவர்களை இன்றைய ஔவையார் அப்படின்ற சிறப்போட நம்ம எல்லாரும் அழைக்கிறோம். அசலாம்பிகை அம்மையார் அவர்களுடைய தமிழுக்கு ஆற்றிய அந்த நற்பணியை வந்து கல்யாண சுந்தரனார் அவர்கள் அவங்களுடைய சுயசரிதையில வந்து குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. இதுதான் அசலாம்பிகை அம்மையார் அவர்களை பற்றி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டாக இருக்கிறது. இந்திய தேசிய இயக்கத்தின் மீது ஆர்வம் கொண்டிருப்பாங்க. காந்திஜி அவர்களின் மீது அதீத பற்று கொண்டு காந்திஜி அவர்கள் கடலூருக்கு வருகை புரிந்த போது அவங்களுக்கு வந்து பாராட்டு விழா நடத்தியிருந்திருப்பாங்க. அதற்கப்புறம் காந்திஜி அவர்களுடைய அந்த அஹிம்சை வழி போராட்டத்தினால ஈர்க்கப்பட்டு காந்தி புராணம் அப்படின்ற தலைப்பில் பாடல்கள் இயற்றி இசையமைக்கவும் செஞ்சிருந்திருப்பாங்க. அதில் மொத்தமாக ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்கள் இருந்திருக்கும். அதை எழுதி முடிக்க முப்பது வருடங்கள் ஆயிருந்திருக்கும். அவங்களுடைய எழுபத்தி மூன்றாவது வயதில் தான் இந்த காந்தி புராணம் அப்படிங்கிற பாடல்கள் எல்லாமே நிறைவு பெறுது. காந்தி புராணம் மட்டும் இல்லாமல் இன்னும் பல நூல்கள் இயற்றியிருக்காங்க. அது எல்லாமே அவங்களுடைய தமிழ் புலமைக்கு சான்றுகளாக இருக்குது. அதன் காரணமாக தான் அவங்களுக்கு இன்றைய ஔவையார் அப்படிங்கிற சிறப்பு பெயரும் வழங்கப்படுகிறது. அசலாம்பிகை அம்மையார் அவர்களுடைய பணியை பற்றி கல்யாண சுந்தரனார் அவர்களும் அவங்களுடைய சுயசரிதையில் குறிப்பிட்டிருப்பாங்க. இது எல்லாமே தான் அவங்கள பற்றின இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். எக்ஸாம் டைமில் லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் இன்னொரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பற்றி பார்க்கலாம். Thank you.